வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதி வட்டங்களில் SIR பணியின் சிறப்பு முகாமை பார்வையிட்டார் அஜாக்ஸ் S. பரமசிவம். தமிழகம் முழுவதும் SIR என்ற வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியான பூத்திற்கு உட்பட்ட பகுதியில் தேர்தல் ஆணையம் சார்பாக BLO நியமனம் செய்யப்பட்டு நாள்தோறும் 2025ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்களுக்கான SIR விண்ணப்ப படிவம் வழங்கி வருகின்றார்கள். இவ்விண்ணப்ப படிவத்தில் வாக்காளர் பெயர், வாக்காளர் தந்தை, தாயார் மற்றும் துணைவியார் பெயருடன் அவர்களின் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பூர்த்தி செய்து கடந்த 2005ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெற்றுள்ளதா என்பதையும் பூர்த்தி செய்து புதிய புகைப்படத்துடன் அந்த பூத்திற்கான BLO திருப்பி அளிக்கப்பட வேண்டும். இவ்விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதில் பொதுமக்களிடம் பல்வேறு சந்தேகங்கள் ஏற்பட்ட நிலையில் கடந்த 19.11.2025 முதல் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் சிறப்பு SIR முகாமில் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்ய BLO நபர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டு தற்போது நடைபெற்று வருகிறது. இம்முகாமில் BLO உடன் அரசியல் கட்சியினரின் BLA2 பாக முகவர்கள் இணைந்து வாக்காளர்களை விடுபடாமல் பூர்த்தி செய்ய பணி செய்து வருகின்றார்கள். இதனைத் தொடர்ந்து விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை இன்று 23.11.2025 9வது வட்டம் மற்றும் 10வது வட்டத்திற்குட்பட்ட பூத்துகளுக்கான சிறப்பு முகாம் திருவொற்றியூர் சன்னதி தெரு மாநகராட்சி தொடக்கப்பள்ளி, பூந்தோட்டம் தெரு தரம் இந்துஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, 12வது வட்டத்திற்கான பூத்துகளுக்கு காலடிப்பேட்டை சாத்தாம்காடு ஹைரோடில் அமைந்துள்ள சென்ட் பால்ஸ் மேல்நிலைப்பள்ளி, 11வது வட்டத்திற்கான பூத்துகளுக்கு ராதாகிருஷ்ணன் நகர் கணக்கர் தெருவில் அமைந்துள்ள அகத்தியர் வித்யாலயா பள்ளியிலும், 9வது வட்டத்திற்குட்பட்ட பூத்துகளுக்கு திருவொற்றியூர் ஈசானிமூர்த்தி கோவில் தெருவில் நடைபெற்று வருகிறது. இம்முகாம்களில் அதிமுகவை சார்ந்த BLA2 பாக முகவர்கள் BLO உடன் இணைந்து விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து பொதுமக்களுக்கு உதவி செய்து வருகின்றார்கள். இப்பணியினை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் S. பரமசிவம் பார்வையிட்டு அதிமுகவின் BLA2 பாக முகவர்களை ஊக்கப்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர்கள் TS Prakash, S மா Arasu, Kaladipet S Murali, Stephen Raj, Soundararajan, Sitrarasu, N Sureshkumar, Amsathottam A Raji, Jayamathan, VDS Inbanathan, Manimaran, Shahul Hameed, Regan ஆகியோருடன் வசந்தகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.